இந்த வடிவம் சமுத்திர பெருமாள் சேர்ந்தவர்கள் அந்த வார்த்தையை உடுநாள் உருட்டி கைமுறைகள்லாம் ஜெயிக்கும் புஞ்ச மத பராக்கிரம வீரர்களாகும். இந்த வீரமகேந்திர திருமாமன்னன் அரக்கர் குலத்திலகன், அரக்கர் குலத்திலகன், அதிவீர பைரவன், அதிவீர பைரவன், அதிவீரமாக இருந்தார். யாவற்றவர்களும் பதறி கதறி சிதறி அச்சமே கிடையாது. இருந்தாலும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலனை காணவில்லை. பார்க்கலாம், பார்க்கலாம், பார்க்கலாம்.
விதவிதமா சூத்து கறி பிரியாணி.
ஆமா, எலும்பு இல்லாத கறி அது சூத்து கறி.
என்னது?
விதவிதமா சூப்பு கறி, சூத்து கறி இல்ல.
சூப்பா
ஓட்ட கறி பார்த்தா சூத்து கறி கேட்டுக்கிறா. எலும்பு இல்லாத கறியா இருக்கும் சூத்து கறி. விதவிதமா சூப்பு கறி பிரியாணி உக்கால போய் வாயா வேமானி.
சாவு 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 சூடு வாங்கி சாவு.
நாங்க சூடு வாங்கி தட்டா உனக்கு என்ன லாபம்?
வாங்க போற பாரு.
அமைச்சரே, வாழ்க, வாழ்க, வாழ்க. என்னடா இது? என்ன இது? என்னடா இது? ஏய், என்னடா இது?
நிறைய முகத்துல அப்படி தட்டினாரு.
யோ.
என்னடா இந்த மூஞ்சிக்கு?
ஐயா மன்மத குஞ்சு வச்சதுல ஐயா பல பலனுங்கிற அந்த ஆளு.
வா இங்கே
வா இங்க, சூத்து இங்க.
சொல்ல, யாருக்கு சொல்ல?
வாங்க வந்துட்டு இங்க.
வாடா இங்கே என்ன ஏய் அமைச்சரே,
9 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். 9 மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலந்தாரணி, நீ வருவதற்கு என்ன தாமதம்?
ஆமா. ஓ, ஏண்டா தாமதம்னு கேக்குறீங்க? கேளுங்க.
கேட்டேன்.
சொல்லுங்க.
என்னத்த சொன்ன?
என்னத்தை கேட்ட அப்படின்னு கேக்குறேன்.
ஏன்னா கால தாமதம்? ஆமா, என்ன கேட்ட?
யார்கிட்ட கேட்ட? எப்ப கேட்ட?
இப்ப கேட்ட.
என்னன்னு கேட்ட?
என்ன பைத்தியம்?
பைத்தியம்
சொல்லு.
ஐயா இல்லைன்னு பாருங்க.
எதுல சொல்லு.
நான் சொல்ல போறதில்லை, நான் சொல்லாம விட போறதில்லை.
சொல்லுடா.
எனக்கு நடக்க கூட நடந்து போச்சு ஐயா.
என்ன நடந்து போச்சு?
நேராத்திரி நேர்ந்து போச்சு ஐயா.
என்னடா அது?
நீ ஏன் சின்னத்தை ஓட்டி சின்ன கோட்டை எடுத்து மாட்டி உடனே கையை பிடிச்சா பாட்டி அதுக்கிட்ட ஒரு 4-5 சீட்டி அவனை போய் கடையில் காட்டி கீசிட்டே இருக்கிற சீட்டி அதை போய் கடையில் காட்டி அது ஒரு முறை கூட்டி அதை போய் அவன் வீட்டு ஆணியை மாட்டி உடனே ஓட்டாட்டிய பாட்டி பெருத்த போட்டி அந்த ஆணியை சீட்டி மாட்டி மறுபடியும் கிழிஞ்சு போச்சு ஒரு சீட்டி மறுபடியும் கையில காட்டி அதை ஓட்டு ஓட்டி அதை ஒரு பொட்டியில் வச்சு கூட்டி திரும்பி வந்து பார்த்து நீ எடுத்து ஓட்டி அடச்ச போடுறா கமலாட்டி அப்படின்னு அவனை சொல்லிட்டு வர.
போட்டி மாட்டி மாட்டி சீட்டி காட்டி அடே ஆ போட்டி மாட்டி நீட்டி மாட்டி அடே அவனை சொல்லிட்டு வரதுக்காடா இல்ல.
ஆயிரம் ஆயிரம் வீரமகேந்திரம்.
இந்த ஆண்டு வரக்கூடிய பெயர் அதிவீர பைரவன்.
அது வீர பைரவன், அது வீர பைரவன்.
அதிவீர பைரவன் என்ற பெயரோடு இந்த நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறேன். நம்முடைய ஆட்சியில் நாட்டு மக்கள் எப்படி இருக்கின்றார்கள் பார்த்தாயா?
அனைவரும் சேமலாகும், எந்தவித குறையும் கிடையாது.
ஆனால்
முறையிட்டு பார்த்தாலும் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது.
ஆனால்
ஆனால் என்று அறத்திற்கு அறிகுறி.
எனக்கு ஒரு எதிரி ஒருவன் இருக்கின்றான்.
உங்களுக்கு எதிரியா?
யார்?
யாரு?
என் தாயாதிகளை கொண்டவன் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள் இந்த மகிழத்தை ஆண்டவர்கள்.
சரி.
அவர்கள் ஒரு சிறு பயிர் கொண்டு விட்டான். யார் அவன்?
யாரு?
அவன் தான் முருகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சண்முகன் என்று சொல்லக்கூடிய ஆறுமுகம் என் தாயாரை கொண்டு விட்டார்.
முருகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன். சரி
அன்று முதல் இன்று வரை என் தாயார்களை கொண்டவனை பழித்து பழி வாங்க வேண்டும் என்று நாட்களாக, வாரங்களாக, மாதங்களாக, வருடங்களாக தேடுகிறேன், தேடுகிறேன், தேடுகிறேன்.
சரி.
இதுவரை கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை.
அவனை கிடைத்தால் பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம்.
பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம்.
அவனை தேடும் பொழுது இன்று நாரதர் என்ன எதிரில் வந்தார்.
ஆந்திரா எதற்காக வந்தா?
ஆமா, நாரதர் என் பெருமை உனக்கு தெரியும். ஆனால் என் எதிரே தேடுகிறேன், அந்த முருகன் கிடைக்கவில்லை என்று. அவன் சாக கிடைக்க மாட்டான். அவனை கொல்ல வேண்டும் என்றால்
சைலன்ஸ்.
வா, உங்க கூத்து முதல்ல முடிஞ்சு போச்சு. இந்த கூத்தெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. தயவுசெய்து உள்ள போய் படுத்துங்க. முத கூத்து உங்க டான்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதான் உங்க கூத்து. தான் பார்ப்பாங்க. எந்த விஷயத்துல பாருங்க.
சத்தம் போடாதீங்க ராஜா.
வேற ஒன்றும் இல்லை. உங்க ஊரு உங்க கூத்து, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ராஜா சத்தம் போடு ராஜா.
எங்களுக்கு அது மாதிரி பிரச்சனை கிடையாது. நாங்கள் மணிட்டு 10 வாரத்தை 2 வாரத்தை முடிச்சுட்டு உள்ள போயின்னு
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, ஜமுனா ரித்தீஷ்குமார் என்று சொல்லக்கூடிய இதே கொங்கராமடி கிராமத்தில் வாசம் இருந்து வருகின்ற எங்களுடைய கம்பெனியில் இப்பொழுது மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருக்கும் மிருதங்க சக்கரவர்த்தியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அவை பெரியண்டப்பட்டு சென்று சுரேஷ் அவர்களை பாராட்டி அவர்களுடைய மாமா குழந்தைகள் ஜமுனா ரித்தீஷ்குமார் என்று சொல்லக்கூடிய அன்பு குழந்தைகள் 100 ரூபாய்களை மாமாவிற்காக பரிசாக வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அன்பு குழந்தைகளுக்கு நீண்ட ஆயுளும் நிறைய செல்வத்தையும் தர வேண்டும் என்று எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் எங்களுடைய மிருதங்க சக்கரவர்த்தி சுரேஷ் அவர்களுடைய சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
நீங்க சொல்லுங்க.
ஆனால் முருகனை கொல்ல வேண்டும் என்றால் ஒரே வழி இருக்கின்றது.
அந்த நாரதர் என்ன சொன்னார்கள்?
ஈசனை குறித்து தவத்தை செய்து இதுவரையிலே எந்த அரக்கனும் வாங்காத வரத்தை வாங்க சொன்னார். அது என்ன வரம்?
என்ன
நித்திய தத்துவ வரம்.
நித்திய தத்துவம்.
அந்த வரத்தை பெற்றுவிட்டால் தேவர் மூவர் யாவருமே எனக்கு அடிமையாகி விடுவார்கள்.
இதுக்கு முன்னாடி நான் வரத்தை அந்த வாங்கிட்டாங்க.
அதனால் ஏற்கனவே ராமாயணத்தில் கும்பகர்ணன் என்பவன் எத்தனை செய்தார். அவன் தவத்தை செய்து நித்திய தத்துவம் வாங்கும், அதாவது நித்திய தத்துவ வரத்துக்கு பதிலாக அவன் நாவிலே கலைவாணி உலாவ செய்து நித்திரை தத்துவ வரத்தை பெற்று விட்டார்கள். 6 மாசம் தூங்குவோம், 6 விழிப்பான். ஆனால் நாங்களே நான் தவத்திலே அமரும் போது கும்பகர்ணனை போல் தேவர்கள் சூழ்ச்சி செய்வார்களே என்று. ஆனால் எனக்கு திருமணம் முடித்து விட்டாரா?
ஆஹா, ரெண்டு பிள்ளைகள்.
எனக்கு 2 பிள்ளைகள்.
யாரு?
மூத்த மகன் என்னுடைய மணிகண்டன், என்னுடைய மகன்.
உங்க மகன், மூத்த மகன் மணிகண்டன், மகேஸ்வரி.
ஆமா, என்னுடைய மகள் மகேஸ்வரி. 2 பிள்ளைகள்.
சரி
ஆனால் நான் தெரிவித்தான், என்னுடைய மகன் இருக்கின்றானே மணிகண்டன், அவனை புறங்காவலுக்காக சொல்லி இருக்கின்றான் என் தவத்திற்கு.
சரி.
நான் தவத்தில் அமரும் போது என் மகன் புறங்கால் காக்க வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தை அவனை சொல்ல வேண்டும். நீ சென்று என் மகன் மணிகண்டனை அழைத்துக் கொண்டு வா.